IBS அப்படிங்கிறது என்னன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா எப்பவுமே வயிறு வந்து ரொம்ப கிராம்பிங், ரொம்ப வந்து இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு பெயின் வந்து இருந்துகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய வந்து மோஷன்ல சில பேர் கான்ஸ்டிபேஷன், சில பேருக்கு டயேரியா, சில பேருக்கு வந்து மியூக்கஸ் கலந்து ஸ்டூல் வந்து போயிட்டு இருக்கும்.
Pagirvom thozhiyae YouTube சேனல்ல ஒவ்வொரு வாரமும் ஹெல்த் ரிலேட்டடா நிறைய விஷயங்களை டாக்டர் தேன்மொழி மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வாரம் என்ன டாபிக் பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா IBS, அந்த நோய் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். வணக்கம் மேம். IBS அப்படின்னா என்ன மேம்? அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
எல்லாருக்குமே வணக்கம். IBS அப்படிங்கிறது என்னன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இந்த பேர்லயே இருக்கிற மாதிரி வந்து ஏதோ ஒரு இரிட்டேஷன் நம்மளுடைய குடல் பாதைகள்ல, பவல்ல, கட்ல வந்து ஒரு இரிட்டேஷன்ஸ் இருக்கிறது தான் வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா எக்ஸாக்டான டெஃபினேஷன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இது நம்மளுடைய பிரெயினும் நம்மளோட கட்டும் வந்து கனெக்ட் ஆன ஒரு டிசீஸ் தான் இது. ஸோ இது வந்து என்னன்னா நம்மளோட பிரெயின் வந்து கம்ப்ளீட்டா நம்மளோட உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே வந்து சிக்னல்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஹார்ட்டுக்கு வந்து துடிக்கிறதுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது, நம்மளோட கிட்னி வந்து ஃபில்டர் பண்றது சிக்னல் கொடுக்குது. அதே மாதிரி நம்மளுடைய கட், நம்மளோட குடலும் வந்து சுருங்கி விரியறதுக்கான சிக்னல்ஸ் வந்து நம்மளோட பிரெயின் வந்து கொடுத்துட்டே இருக்கு. ஸோ இந்த கண்டிஷன்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய அந்த சிக்னல் வந்து ஏதாவது இடங்கள்ல வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது இந்த கம்ப்ளீட்டா இந்த நர்வும் நம்மளுடைய கட்டோடைய சிஸ்டம் வந்து பிரேக் ஆகும்போது, சிக்னல்ஸ் பிரேக் ஆகும்போது இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கறத நம்ம வந்து காமனா பாக்குறோம்.
மேம், டெய்லி லைஃப்ல எந்த அளவுக்கு மேம் இம்பாக்ட் பண்ணுது?
இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னா நம்மளோட டெய்லி லைஃப்பை கண்டிப்பா இந்த டிசீஸ் வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ நம்மளால வந்து நிறைய டிசீஸ் நம்ம இருந்தா கூட நம்ம அதை வந்து நம்மளோட டெய்லி ரொட்டீன் வந்து நம்ம பாதிக்காத அளவுக்கு நம்மளால அதை வந்து மேனேஜ் பண்ணிட முடியும். பட் IBS இருக்கும் போது நம்ம வந்து சொல்லும் போது ஒரு ஸ்கூல்ல வந்து லஞ்ச் பிரேக்ல உட்காந்து சாப்பிட்றோம், இல்லை ஆஃபீஸ்ல வந்து லஞ்ச் டைம்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பட் சாப்பிட்ட உடனே போய் ரஷ் பண்ணணும், ரெஸ்ட் ரூம்க்கு போகணும் அப்படிங்கும் போது கண்டிப்பா நம்ம இதை பத்தி ஓப்பன் அப் பண்ணல, பேசல அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கவங்களால நம்மளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல ஒரு கேலியோ கிண்டலோ இதெல்லாமே கண்டிப்பா இருக்கதான் செய்யும். இன்னொன்று இது வந்து நம்மளை டெய்லியுமே அஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும் எமோஷ்னலி. ஸோ எமோஷ்னலாக நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், நம்மளால இதை வந்து ஷேர் பண்ண முடியாம ஆகுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நம்ம வந்து தள்ளப்பட்டுருவோம். பட் அப்படி இல்லை, நம்மளால டெய்லி லைஃப்ல டெய்லி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கும் போது, நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கும் போது நம்மளால இந்த டிசீஸை ஈஸியாக ஓவர் கம் பண்ணிட முடியும்.
IBS சிம்டம்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
IBSோட சிம்டம்ஸ் வந்து நம்ம காமனாக பார்த்தோம்னா நிறைய வகைகள் இருக்கு. இதுல முக்கியமா வந்து நம்மளுடைய கட்டு வந்து இரிட்டேஷன் ஆகும்போது சில பேருக்கு வந்து நீண்ட நாள் வந்து நம்மளுடைய மலம் வந்து ரொம்ப டைட்டா போகும், கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா வந்து டயரியா வந்து இருக்கும். சாப்பிட்ட உடனே மோஷன் போறது, சாப்பிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளரே அவங்க வந்து மோஷன் லூஸ் மோஷன் மாதிரி போறது, டயரியா மாதிரி போறது, இது மாதிரி சில பேர் இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா எப்பவுமே வயிறு வந்து ரொம்ப கிராம்பிங், ரொம்ப வந்து இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு பெயின் வந்து இருந்துட்டே இருக்கிறது, இது இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா சாப்பாடு பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா சாப்பிட்டாலே உடனே மோஷன் போகணுங்கிற மாதிரி ஃபீல் இருக்கனால சாப்பாடை வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுவாங்க. சாப்பாடுனாலே ஒரு அவர்ஷன் வர ஆரம்பிச்சிடும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா மோஷன்ல வந்து மியூக்கஸ் கலந்து போகும், அதாவது ஸ்லைமி ஸ்டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து மோஷன்ல சில பேர் கான்ஸ்டிபேஷன், சில பேருக்கு டயேரியா, சில பேருக்கு வந்து மியூக்கஸ் கலந்து ஸ்டூல் வந்து போயிட்டு இருக்கும். முக்கியமா நம்ம வந்து எதை கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம வந்து காய்கறிகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, உணவுகள் என்ன வகையான உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் அந்த உணவு நம்மளோட வயிறுல வந்து ஒரு 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்குமாவது தங்கணும். அப்போதான் நம்மளுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து நம்மளுடைய உணவுகள்ல இருக்கிற எல்லா நியூட்ரிஷன்ஸையும் எடுத்து நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாருக்குமே கொடுக்கும். பட் இந்த உணவு வந்து தங்கலை, ஒரு 10 நிமிஷத்துலேயே மோஷன் உடனே உடனே போகுது அப்படின்னா நமக்கு தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அப்போ நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான சிம்டம்.
IBS வர்றதுக்கு நிறைய தூண்டுதல்கள் இருக்கும்ல மேம், அது எந்த மாதிரியான தூண்டுதல்கள் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
இந்த IBS வந்து யாருக்கெல்லாம் வரும், என்ன காரணங்களால வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து தூங்கி எந்திரிச்ச உடனே ரொம்ப சூடான காஃபி, டீ வந்து குடிக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது வந்து ரொம்ப காரம் அதிகமான உணவுகள் வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நேரத்துக்கு சாப்பிடாம போறது. ஒண்ணுல வந்து அளவு அதிகமா சாப்பிடுவோம், இல்லைன்னா ரொம்ப கம்மியா சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்து டைம் கரெக்டா மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஒரு 8 மணிக்கு சாப்பிட வேண்டிய ஃபுட்டை வந்து ஒரு 11 o'clock 12 o'clock அந்த மாதிரி சாப்பிடுவோம். இல்லைன்னா மிட் நைட்ல வந்து சாப்பிடுறது, பசி எடுத்தும் சாப்பிடாம நேரம் தாண்டி சாப்பிடுறது, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. இது போக வந்து முக்கியமா வந்து டிஸ்மோட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்மோட்டிலிட்டி அப்படின்னு என்னன்னா நம்மளோட குடல் சுருங்கி விரிஞ்சாதான் நம்மளோட உணவுகள் வந்து சரியா செரிமானம் ஆகும். அதே மாதிரி கழிவுகளும் வந்து ஈஸியா வெளியேற்றப்படும். ஆனா டிஸ்மோட்டிலிட்டி அப்படிங்கிறது என்னன்னா சில பேருக்கு இந்த மலக்குடல் வந்து ஒண்ணுல ரொம்ப கம்மியா சுருங்கி விரியும். அப்படி கம்மியா சுருங்கி விரியும் போது என்ன ஆகும்னா ரொம்ப நாள் நம்ம எடுத்துக்கிட்ட உணவுகள் எல்லாமே வந்து குடலையே தங்கி அது கான்ஸ்டிபேஷனா மாறும். இன்னும் சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த சுருங்கி விரிகிற தன்மை வந்து ரொம்ப ஸ்பீடா இருக்கும், ஃபாஸ்டா இருக்கும். அதனால என்ன ஆகும்னா டயேரியா, சாப்பிட்ட உடனே வந்து மோஷன் வந்து போயிட்டே இருக்கிறது இது இருக்கும். இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லலாம்னா சென்சிட்டிவிட்டி. நம்மளோட குடல் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆகுறது. என்ன மாதிரினா ஏதாவது பால் சார்ந்த பொருள்களுக்கு, இல்லைன்னா குளூட்டன் ரிலேட்டடான ஃபுட்டுக்கு, இல்லைன்னா வந்து நிறைய பேருக்கு நிறைய ஃபுட் வந்து அலர்ஜி நம்ம பார்ப்போம். கத்திரிக்காய் அலர்ஜி, முட்டைகோஸ் அலர்ஜி, இல்லை சில வகையான மீன் வந்து அலர்ஜி ஆகுது, ப்ரான் வந்து அலர்ஜி ஆகுதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி சென்சிட்டிவிட்டி டு ஃபுட். ஸோ இப்படி இருக்கும் போது நமக்கு இந்த குடல் பாதைகள்ல வந்து ஏதாவது சென்சிட்டிவ்னஸ் அதிகமாக இருக்கும் போது இந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு ஃபீல் ஆகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்ட் ரிலேட்டடான ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ஸு, சுச்சுவேஷனால ஸ்ட்ரெஸ் ஆகுறது, இல்லைன்னா வந்து ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ், இல்லைன்னா க்ரானிக் ஆல்கஹால், ரொம்ப நாள் நம்மளுக்கு வந்து மது பழக்கம் இருக்குது அப்படிங்கும் போது, இன்னொன்று நம்ம எப்பவுமே ஜங்க் ஃபுட் எடுத்துகிட்டே தான் இருப்போம். ரெகுலராகவே நான் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன், ப்ராசஸ் பண்ண ஃபுட் வந்து எடுத்துப்பேன். ப்ராசஸ் ஃபுட்னா சிப்ஸ் பேக்கெட் ஓப்பன் பண்ணோன்னே எடுத்து சாப்பிட்ற மாதிரியான ஃபுட், இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும், ப்ராசஸ் பண்ண ஃபுட்ஸ் இருக்கும், ஜங்க் ஃபுட்ஸ், இது எல்லாமே வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது நம்மளுடைய குடல் பாதைகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆகுது, இரிட்டேஷன்ஸ் ஆகுது. ஸோ அப்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து ஜாஸ்தியாக காணப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய டயட் ஹேபிட்ஸ், என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கிறோம், எந்த அளவுல எடுக்கிறோம், எந்த டைம்ல எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எல்லாமே கன்சிடர் பண்ணணும். இதெல்லாம் தான் முக்கியமான காரணங்களா இருக்குது.
நேரம் பேசிட்டு இருக்கும்போது ஃபுட்டு, ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ ஸ்ட்ரெஸ் வந்து எந்த அளவுக்கு பாதிக்குதுங்கிறத கொஞ்சம் விவரமா சொல்லுங்க மேம்.
ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த டிசீஸ் வந்து நம்மளுக்கு நியூரோ கட் கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் தான். ஸோ அப்படின்னா என்னன்னா, நம்மளுக்கு பிரெயின்ல இருந்து வர வேண்டிய சிக்னல்ஸ் வந்து நம்மளுடைய கட்டுக்கு வந்து சரியா வரல அப்படிங்கும் போது நம்மளுடைய குடல் பாதைகள்ல வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு நம்மளுக்கு இரிட்டபிள் பவல் டிசீஸ் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுல முக்கியமா வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அதிகமா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும் போது ஒர்க் ரிலேட்டடா, ஃபேமிலி ரிலேட்டடா, சுச்சுவேஷன்ஸ் ரிலேட்டடா, இல்லை ரிலேஷன்ஷிப்ஸ் ரிலேட்டடா நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக எடுத்துக்கும் போது அது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும் போது அது டைரக்டாக நம்மளுடைய கட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு தேவையான சிக்னல்ஸ் வந்து நம்மளுக்கு போகிறது இல்லை. ஸோ நம்ம ஒரு மீட்டிங் கிளம்புறோம், அவசர அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு குழந்தைங்க வந்து ரொம்ப பயந்துட்டாங்க அப்படின்னாலே யூரின் போகிறது, மோஷன் போகிறது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அப்படின்னு என்ன ஆகுதுன்னா, ரொம்ப பயப்படும் போது அந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ உள்ள ரொம்ப லூஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு ரீசன்ஸ் வந்து நம்மளுடைய கட்டு சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸும் அதிக சிக்னல் தரக்கூடிய நர்வ்ஸும் தான் வந்து. ஸோ நீங்கள் கேட்டது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கொஸ்டின் ஆக்சுவலாக. ஸோ இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்து ஒரு டயக்னோசிஸ் ஆஃப் எக்ஸ்க்ளூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்னன்னா, நிறைய வகையான சிம்டம்ஸ் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதுல என்ன அறிகுறிகள் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே போனாலும் கண்டிப்பா நம்ம போய் ஒரு டெஸ்ட் கண்டிப்பா எடுப்போம். அதுல வந்து நம்ம ஒரு ஸ்கேன் பார்த்துருப்போம், லிவர் டெஸ்ட் பார்த்துருப்போம், கிட்னி ஒழுங்கா வேலை செய்யுதா செக் பண்ணியிருப்போம், கொலனோஸ்கோபி, எண்டோஸ்கோபி அப்படின்னு நிறைய டெஸ்ட்டுகள் வந்து கண்டிப்பா பண்ணி பார்த்துருப்போம். ஆனா எல்லா டெஸ்ட்டுமே வந்து கம்ப்ளீட்டா நார்மல்னே காட்டும். எதுவுமே டயக்னோஸ் பண்ண முடியல, எல்லாமே நார்மலா தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம எல்லா வகையான டெஸ்ட்டுகளும் பண்ணிட்டு எதுவுமே டயக்னோஸ் ஆகலை அப்படிங்கும் போது தான் நம்ம வந்து இதை வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற டயக்னோசிஸ்குள்ளேயே வருவோம். ஸோ இப்படி வரும்போது அதுக்குள்ளேயே நம்மளோட அறிகுறிகள் எல்லாமே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். முக்கியமாக நம்மளுடைய கேஸ் வந்து ப்ளோட் ஆகுறது, இல்லை ஒரு பப்ளிக் பிளேசஸ்ல இருக்கும்போது நமக்கு அடிக்கடி ஏப்பம் வர்றதோ, இல்லை கேஸ் வந்து கீழே போகிறதோ, இல்லைன்னா நம்ம சாப்பிட்ட உடனே வந்து மோஷன் போகணும் அப்படின்னு ப்ரஷ் பண்ணிட்டு போகிறது, இது எல்லாமே கொஞ்சம் அசௌகரியமான ஒரு அறிகுறிகள் தான். இன்னொன்று, நம்ம இந்த மாதிரி இருக்கும் போது ஈஸியாக வந்து ஓப்பன் அப் ஆக மாட்டோம் இல்லையா? ஏதோ ஒரு இடங்கள்ல வந்து இதை பத்தி பேசுறதுக்கு தயங்கிட்டு தான் இருப்போம். பட் உங்களை மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்ல கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு 10ல 20% ஆஃப் மக்கள் வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற டிசீஸ் வந்து டயக்னோஸ் ஆயிட்டு அதை ஓவர் கம் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க யாருமே வந்து தனியா இல்லை. ஸோ உங்களுக்கு உங்களோட சிம்டம்ஸை வந்து கைட் பண்றதுக்கும் இந்த டிசீஸ் வந்து ஓவர் கம் பண்ணி உங்களை ஹெல்ப் பண்றதுக்கும் கண்டிப்பா நிறைய கன்சல்டேஷன்ஸ் இருக்கு, நிறைய விதமான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போ இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். மறுபடியும் சொல்றேன், you are not alone. கண்டிப்பா இதை வந்து நம்ம பேச ஆரம்பிக்கணும், ஓப்பன் அப் பண்ணணும். அதுக்கான கரெக்டான ஆக்ட் வந்து நம்ம கண்டிப்பா பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்ல இருந்து கண்டிப்பா வெளியில வந்துட முடியும்.
இப்போ பேசிட்டு இருக்கும்போது சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படி என்ன விஷயங்கள் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் மேம்?
சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இது டைரக்டா நம்மளோட ஃபுட்டோட கனெக்ட் ஆன ஒரு டிசீஸ். ஸோ நம்மளோட ஃபுட்டு எதெல்லாம் நம்மளுக்கு வந்து இன்டாலரன்ஸா இருக்குது அப்படிங்கறத வந்து நம்ம முதல்ல ஒரு டைரி மாதிரி மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபுட்டு டைரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல நான் இன்னைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் என்னெல்லாம் ஃபுட் எடுத்துக்கிட்டேன், என்ன ஃபுட் எடுக்கும் போது எனக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வந்து ட்ரிகர் ஆச்சு, எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபுட் எடுக்கும் போது நான் வந்து கம்ப்ளீட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கேன், இல்லைன்னா இந்த ஸ்பெசிஃபிக்காக வந்து நான் ஒரு டீ குடிக்கும் போது எனக்கு வந்து அக்ரவேட் ஆச்சு, இல்லைன்னா வந்து ஒரு சீஸ் சாப்பிட்டேன், இல்லை ஒரு கேக் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த சிம்டம்ஸ் வந்து அக்ரவேட் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம முதல்ல மானிட்டர் பண்ணணும், எழுத ஆரம்பிக்கணும். ஸோ ஃபுட்டு டைரி அப்படிங்கிறத நம்ம வந்து டேட் வைஸு இல்லைன்னா வந்து காலையில் மதியம் நைட் நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத நம்ம வந்து மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த டிசீஸோட காரணங்கள் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ எந்த டிசீஸுமே வந்து அதோட காஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சோம், காஸ்ட்ல இருந்து அதை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதோட எஃபெக்டை வந்து நம்மளால ஈஸியாக கியூர் பண்ணிட முடியும். எஃபெக்ட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அறிகுறிகளும் நம்ம டயக்னோஸ் பண்ணின இந்த டிசீஸோட நேம் மட்டும்தான். ஸோ காரணங்களை கண்டறியணும் அப்படின்னா இந்த ஃபுட் டைரி நம்மளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரம்பத்திலேயே பேசிக்கிட்ட மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு ஒரு காரணமா இருக்கு, இல்லைன்னா க்ரானிக்கா ஒரு ஆல்கஹால் பழக்கம் இருக்கும் போது அது வந்து ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லி நம்ம நிறைய பேசணும். ஸோ அந்த மாதிரி ஃபுட் டைரி அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு வந்து மில்க் இன்டாலரன்ஸ் இருக்கும். நம்ம எடுத்தோடனே வந்து பால் குடிச்சா எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு போகக்கூடாது. ஒரு 5 டேஸ் வந்து கம்ப்ளீட்டா பால் சம்மந்தப்பட்ட எந்த உணவுகளுமே எடுத்துக்காம ஒரு 5-6 டேஸ் கழிச்சு நம்ம வந்து ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சு பார்க்கலாம். ஸோ அப்படி குடிச்ச உடனே அது வந்து நம்மளை ட்ரிகர் பண்ணுச்சு அப்படின்னா அதுதான் லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி லாக்டோஸ் வந்து இன்டாலரன்ஸா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, ஸ்பெசிஃபிக்கான காய்கறிகள் மட்டும், இல்லைன்னா ஸ்பெசிஃபிக்கான மீன் வகைகள் மட்டும், இல்லைன்னா ஒரு நான்வெஜ் எடுத்துக்கும் போது மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னா அதை கண்டிப்பா நம்மளால இந்த ஃபுட் டைரி மூலியமா நம்மளால மானிட்டர் பண்ணி கொண்டு வந்துட முடியும்.
சேஞ்சஸ் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களா மேம், அது பண்ணுனா எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அது?
நம்மளால வந்து வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன்ஸ் மூலியமா ஒரு 60 to 80% வந்து நம்மளால கண்டிப்பா இந்த டிசீஸ்ல இருந்து ஓவர் கம் பண்ணிட முடியும். ஆனா மிச்சம் இருக்கிற 20ல இருந்து 30% வந்து கண்டிப்பா நம்மளோட கையில தான் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் தான் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்றது. லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட் தூங்குற வரைக்கும் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன்ஸ்ல என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் கரெக்டான ஹைட்ரேஷன் வந்து இருக்கணும். ஸோ இது நம்மளோட குடல் வந்து சுருங்கி விரிகிற தன்மை வந்து மாறுபட்டு இருக்கும் போது தான் இந்த IBS அப்படிங்கிறதே வருது. ஸோ ப்ராப்பரான ஹைட்ரேஷன்ஸ், போதுமான அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து குடிக்க ஆரம்பிக்கும் போது இது கொஞ்சம் மாறி வரும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட ஃபிசிக்கல் மூமெண்ட்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஒரு 40 மினிட்ஸ் வந்து மைல்டாக ஒரு வாக்கிங் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அது நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு எனர்ஜியை வந்து மறுபடியும் புதுப்பிச்சு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட ஃபுட்டு. கொஞ்சம் முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி ஃபுட்டு டைரி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது என்ன ஃபுட்டெல்லாம் நம்மளுக்கு வந்து எடுத்துக்கிட்டா அலர்ஜி ஆகுது, இல்லைன்னா சென்சிட்டிவிட்டி ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை கட் பண்றது தான் முக்கியமான விஷயம். இன்னொன்று ஸ்ட்ரெஸ்ஸு. டேரெக்டாக நம்மளோட நியூராலஜிக்கல் கட் டிசீஸ் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா நம்மளோட பிரெயினும் இந்த கட்டும் வந்து கனெக்டாக இருக்கிற ஒரு டிசீஸ் தான் இது. அப்போ நம்மளோட பிரெயினை நம் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹாப்பியாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய வெல் விஷஸ் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கணும், கவுன்சிலிங்ஸ் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கணும், இந்த டிசீஸை பற்றி ஓப்பனாக பேச ஆரம்பிக்கணும், முக்கியமாக ஷேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதுவே நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை பாதி 50 to 60% வந்து மேனேஜ் பண்ணி கொடுக்கும். இது போக வந்து நம்மளுடைய ஒர்க் என்விரான்மெண்ட், வேலை பார்க்கக்கூடிய இந்த சூழலையும் நமக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக அமைச்சிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் நம்மளுடைய IBSஐ க்யூர் பண்ணுறதுக்கு கை கொடுக்கும்.
மேம், ஹோம் ரெமடிஸ் வந்து இதுக்கு உண்டா? நம்ம வீட்டில் ஏதாவது ட்ரை பண்ணலாமா?
ரெமடிஸ் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்த உடனே நம்ம மேக்ஸிமம் எந்த விதமான டெஸ்ட்டுகள் எடுத்துக்க மாட்டோம், இல்லை கன்சல்ட் பண்ணிக்க மாட்டோம். ஆரம்பத்தில் நம்ம வந்து வீட்டில் இருந்தே இதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம இதுதான் IBS அப்படிங்கிறது நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நம்ம எக்ஸாக்டாக கண்டுபிடிக்கணும்னா ஸ்கேன் பண்ணணும், லிவர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், கிட்னி கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், கொலனோஸ்கோபி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், எண்டோஸ்கோபி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம டெஸ்ட் பார்த்து முடிச்ச பிறகுதான் நம்ம வந்து கண்டிப்பாக இது IBS அப்படிங்கிறதே நம்ம வந்து ஊர்ஜிதப்படுத்திக்க முடியும். பட் நம்ம இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கோம் அப்படிங்கும் போது நம்ம கண்டிப்பாக வீட்டு வைத்தியங்கள் தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் எதெல்லாம் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காலையில நம்ம எழுந்திரிச்ச உடனே நம்ம வார்ம் வாட்டர் குடிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த தண்ணியுமே ரொம்ப சூடான தண்ணி வந்து எடுத்தோடனே நம்மளோட வயிற்றுக்குள்ள போடவே கூடாது. ரொம்ப மைல்டா ஒரு வார்ம் வாட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். அதுல முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இந்த சீரகமோ வெந்தயமோ இல்லைன்னா வந்து சோம்பு, இதுல ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவான தண்ணிகள் வந்து நம்ம டெய்லியும் காலையில வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். பழங்கள் அப்படின்னு வரும்போது முக்கியமா மாதுளை. அந்த மாதுளம் பழம் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் இந்த இரிட்டபிள் பவல் டிசீஸ்ல. மாதுளம் பழம் மட்டும் இல்லை, அதோட தோலுமே வந்து நம்ம நல்லா ட்ரை பண்ணிட்டு வெயில நல்லா காய வச்சுட்டு அதை வந்து பவுடர் மாதிரி செஞ்சுட்டு அந்த பவுடர் வந்து நம்ம தண்ணியில வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து டெய்லியுமே நம்ம வந்து குடிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இது நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். மாதுளம்பழம் தாண்டி முலாம்பழம், முக்கியமாக வந்து கொய்யாப்பழம். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமை கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இது போக வந்து எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கீரை. கீரை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கீரை சாப்பிட்டோம்னா மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும் அப்படிங்கிறது. பட் IBSல வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு குடல் சுருங்கி விரிகிற தன்மை வந்து ரொம்ப லூஸாக இருக்கும் போது, டயேரியாஸ் இருக்கும்போது நம்ம கீரை வந்து எடுத்துக்கிறது கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி ரொம்ப சூடாக ரொம்ப சில்லுன்னு இருக்கிற மாதிரியான உணவுகள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக ஜங்க் ஃபுட்டு, ப்ராசஸ் பண்ண ஃபுட்ஸு, இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டயட் மூலியமா நம்மளால ஈஸியாக அந்த டிசீஸ் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துட முடியும். ஆனால் கரெக்டான கன்சல்டேஷன்ஸும் கரெக்டான மெடிசன்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த வயிறு உப்புசம் ஆகுறதோ, கேஸ் ப்ளோட் ஆகுறதோ, இல்லைன்னா வந்து வாயு பிரச்சனைகளோ, இல்லை வயிறு வலியோ, இது எல்லாமே நம்மளால கியூர் பண்ண முடியும்.
IBSல மித்து ஏதாவது இருக்கா மேம்?
சில நோய்கள்ல வந்து இந்த மித் அப்படிங்கிறது ரொம்ப காமனா இருக்கு. அதுல IBSல ஒரு காமனான மித் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லைஃப் த்ரெட்டனிங் அப்படின்னா என்னன்னா உயிருக்கு ஆபத்தான ஒரு நோய் அப்படின்னு சொல்றது. பட் இது அப்படி கிடையாது. நம்ம என்னதான் சாப்பாடு எடுத்துக்கிட்டாலும் அது நம்ம வயிறுல தங்கல, உடனே வந்து மோஷன் போகுது அப்படின்னா தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன் வந்து நமக்கு முதல்ல கிடைக்காம போகும். ஸோ அந்த நியூட்ரிஷன் நம்மளுக்கு தேவையான அளவு கிடைக்கணும் அப்படின்னா அந்த உணவு வந்து முதல்ல ஒரு 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் நம்மளோட வயிறுலையும் குடல்லையும் தங்கணும். அப்படி தங்குறதுக்கு நம்ம கரெக்டான மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் மெடிக்கல் வேர்ல்டுல நம்மளால ஈஸியா வந்து நம்மளோட IBS வந்து கியூர் பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான மித்து என்ன அப்படின்னா, இந்த டிசீஸ் வந்து கியூர் பண்ணவே முடியாது, இது வந்து ஒரு லைஃப் லாங் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது அப்படி கிடையாது. நம்மளால கரெக்டான லைஃப் ஸ்டைல்ஸ் மூலியமாவும் ப்ராப்பரான மெடிசன்ஸ் மூலியமாவும் இந்த டிசீஸை நம்மளால மேனேஜ்மெண்ட்குள்ள கொண்டு வந்துட முடியும்.
அந்த IBS பத்தி நீங்க ஃபைனல் மெசேஜ் வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
நம்ம இவ்வளோ நேரம் வந்து IBS பத்தி ரொம்ப டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு நான் நினைக்கிறேன். என்னோட சைட்லேருந்து நான் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிளியராக கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட உடம்புல தேவையான அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும் போது நம்மளால சின்ன சின்ன விஷயங்களை கூட டாலரேட் பண்ணிக்க முடியாம போகுது. ஸோ இந்த சின்ன சின்ன அறிகுறிகளை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சுக்கணும். இதை நம்ம வந்து கவனிக்காம விடும் போது, இல்லை அதை பத்தி நம்ம பேசாம போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு இல்லை ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சு அது வந்து ஒரு டயக்னோஸ் பண்ணி இல்லைன்னா ஒரு பேர் வைக்கப்பட்ட ஒரு நோயா அது வந்து மாறுது. ஸோ இதை நம்ம வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பா நம்மளோட உடம்பு நமக்கு சில சிக்னல்ஸ் வந்து அப்பப்போ கொடுத்துட்டே தான் இருக்குது. அந்த சிக்னல்ஸை நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணணும், அதை கன்சிடர் பண்ணணும். அதை கரெக்டான கன்சல்டேஷன்ல கொண்டு போய் வச்சுட்டு நம்ம கரெக்டான மெடிசன்ஸ் வந்து எடுக்கும் போது ஈஸியாக IBS மட்டும் இல்லை, என்ன விதமான வியாதிகளா இருந்தாலும் நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள நம்மளால கண்டிப்பா கொண்டு வந்துட முடியும்.
இப்போ இந்த IBSல வந்து ஹோமியோபதி மெடிசன் எந்த அளவுக்கு மேம் ஹெல்ப் பண்ணுது?
ஹோமியோபதி அப்படிங்கிறது முக்கியமா IBSல எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, இது எல்லா டிசீஸுமே வந்து ரூட் காஸ்ல இருந்து ட்ரீட் பண்ணுது. ஸோ நம்ம ஆரம்பத்திலே பேசிக்கிட்ட மாதிரி இது வந்து ஒரு நியூரோ கட் ரிலேட்டடான ஒரு டிசீஸ் அப்படின்னு சொன்னேன். ஸோ கண்டிப்பாக ப்ராப்பரான கவுன்சிலிங் இந்த IBSல வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நிறைய வகையான ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கவுன்சிலிங் தேவைப்படும். இன்னொன்று ஹோமியோபதிக் மெத்தட் ஆஃப் கேஸ் டேக்கிங்குமே வந்து கண்டிப்பாக இந்த பர்சன்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஸோ ப்ராப்பரான கைடன்ஸு, கரெக்டான கவுன்சிலிங், ப்ராப்பரான மெடிகேஷன்ஸ் வித் கரெக்டான life style modifications plus changes, இது எல்லாமே கண்டிப்பாக ஹோமியோபதி மூலியமாக நம்மளால IBSஐ வந்து ரெக்டிஃபை பண்ணவும் முடியும். அந்த டிசீஸை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்துட முடியும்.
மேம், இந்த IBSல முக்கியமான டிப்ஸ் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல கரெக்டான ஃபுட் டைரி அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். ஃபுட்டு டைரி அப்படின்னா நான் எந்த டைம்ல சாப்பிட்றேன், நான் என்ன ஃபுட் எடுத்துக்கிறேன், எந்த அளவில் ஃபுட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான். இது கண்டிப்பாக உங்களோட டிசீஸை வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள்ல இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த மருத்துவருக்கு இதை சரி பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இன்னொரு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா சிம்டம்ஸ் டைரி அப்படின்னு சொல்லுவோம். சிம்டம்ஸ் டைரி அப்படின்னு என்னன்னா, ஒரு நோய் வந்துருச்சு, என்னெல்லாம் அறிகுறிகள் வந்து நீங்க அப்சர்வ் பண்றீங்க அப்படிங்கிறது வந்து நோட் பண்றதுக்கு ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு சைடு வந்து ஃபுட்டு டைரி, இன்னொரு சைடு வந்து சிம்டம்ஸ் டைரி. ஸோ இந்த ரெண்டு விஷயமே வந்து கண்டிப்பா உங்களோட மருத்துவருக்கு உங்களோட நோயை சரிப்படுத்துறதுக்கு அது பெரிய உதவியா இருக்கும்.
மேம், இந்த IBS பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். அப்ப இந்த இன்டர்வியூ வந்து அதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன் மேம். நிறைய மக்கள் வந்து இந்த இன்டர்வியூ மூலமா இந்த IBS பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. ரொம்ப நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தீங்க இந்த IBS பத்தி. ரொம்ப நன்றி மேம்.